பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையில போர் பதற்றம் நீடிச்சிட்டு வருது. இதை தணிக்கிறதுக்கு உலக நாடுகள் முயற்சி செஞ்சுட்டு வருது. அதே நேரம் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கும் வகையிலான செயல்கள்ல பாகிஸ்தான் தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வருது. அந்த வகையில கண்டம் விட்டு கண்டம் பாயும் நீண்ட தூர ஏவுகணையான அப்தலிய பாகிஸ்தான் பரிசோதிச்சிருக்கு. 450 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் சென்று தாக்கக்கூடிய திறன் பெற்ற இந்த ஏவுகணை நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை தாக்கியதா ராணுவம் கூறியிருக்கு. வீரர்களுடைய தயார் நிலையை உறுதி செய்யவும் தொழில்நுட்ப திறனை மதிப்பிடவும் ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டதா கூறியிருக்க ராணுவம் சிந்து பயிற்சியின் ஒரு பகுதியா இந்த சோதனை நடத்தப்பட்டதாகவும் தெரிவிச்சிருக்கு. பாகிஸ்தானோட இந்த ஏவுகணை பரிசோதனைக்கு இந்தியா கண்டனம் தெரிவிச்சிருக்கு. போர் பதற்றத்துக்கு மத்தியில நடந்திருக்க இந்த பரிசோதனை அப்பட்டமான ஆத்திரமூட்டும் செயல்னோ பதற்றத்தை மேலும் அதிகரிக்கும் முயற்சின்னு குற்றம் சாட்டியிருக்கு. இந்த நிலையில இந்தியா பாகிஸ்தான் ஏவுகணை மழை பெய்ய போகுதா? போர் நடந்தா என்ன ஆகும்? போர் செலவு, மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு நிபுணர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தானோட முன்னாள் தூதர் ஃபார்மர் ஹை கமிஷனர் அஜய் பிசாரியா என்ன சொல்றாருன்னா, பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு மக்களுடைய மனநிலை உணர்வுகள் ரொம்பவே அதிகமாயிருக்கு. மக்கள் என்ன நினைக்கிறாங்க என்பதை பொறுத்து பாகிஸ்தானுடனான போர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. எந்த ஒரு செயலும் நடவடிக்கையும் வெற்றி பெற உங்களுக்கு வேகம், ஆச்சரியம், ரகசியம் இந்த மூன்று கூறுகள் தேவை. சரியான நேரத்தை தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவே முக்கியமானது, சிக்கலும் கூட. அந்த நேரத்தை மக்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு தீர்மானிக்க கூடாதுன்னு ANI பாட்காஸ்ட்ல பிசாரியா கூறியிருக்காரு. ஸ்ட்ராட்டஜிக் அஃபேர்ஸ் எக்ஸ்பர்ட்டான சுஷாந்த் சரீன் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஏவுகணைகளை வீசும் அளவுக்கு நிலைமை மோசமடைஞ்சா இரு நாடுகளுமே பாதிக்கப்படும்னு சொல்றாரு. எந்த ஒரு போர் நடவடிக்கைக்கும் மிகப்பெரிய செலவு மற்றும் அபாயங்கள் இருக்கும். அதனால அதுக்கு முன்னதாவே பொதுமக்களை தயார்படுத்தணும்னு சொல்றாரு. இரு நாடுகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏவுகணைகளை வீசிக்கிட்டாங்கன்னா இஸ்லாமாபாத்தும் லாகூரும் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுமோ அதே அளவுக்கு டெல்லியும் பாதிக்கப்படக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் வெளியுறவு கொள்கை நிறுவனங்கள் கிட்ட ஒரு கேள்வியையும் முன்வைக்கிறாரு. நம்ம ரஷ்யா ரஷ்யா ரஷ்யான்னு சொல்லிட்டே இருக்கோம். ஆனா உண்மையில ரஷ்யர்கள் எங்களுக்கு ஆதரவு தரல, பாகிஸ்தான் விஷயத்துல எங்களுக்கு துணையா நிக்கல. நாளைக்கு சீனாவோட மோதல் ஏற்பட்டா எங்களோட ரஷ்யா நிக்குமான்னு கேள்வி எழுப்புறாரு. மேலும் பாகிஸ்தான் சேனல்கள் மற்றும் படைப்பாளர்களோட யூடியூப் கணக்குகளை தடை செஞ்ச அரசாங்கத்துடைய முடிவை ஆதரிக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா அதே சமயம் இந்தியர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை பரப்பவும் அதன் மூலமா லாபம் ஈட்டவும் இந்திய சந்தையை பயன்படுத்துவது சரி இல்லைன்னு சொல்லியிருக்காரு.